Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் Wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். ஜான்சனாவை பற்றினா ஒரு மிகப்பெரிய குட் அப்டேட் பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ கிடச்சிருக்குது. இதை தவிர்த்து நரக பாதாளத்துக்கு பார்த்தீங்கன்னா சோலோ சிக்காவை போயிட்டார். சோலோ சிக்காவுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்பு பறிபோயிருச்சு. இதை தவிர்த்து ராக்கை பற்றின ஒரு அப்டேட், இன்னும் ஒரு சில ரெஸ்லிங் செய்கிற பற்றி இனி வீடியோ பார்க்க போகிறோம். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் ரெஸ்லிங் கிங் தமிழுக்கு வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரெஸ்லிங் சில தமிழை தெரிஞ்சுக்கோங்க. காய்ஸ், இன்னைக்கு டே த்ரீ டே த்ரீயில் சொமோட்டோ வேலை பார்த்து என்னென்ன அனுபவம் நடந்தது, ஸோ அந்த நாளில் நம்ம எவ்வளோ சம்பாதிச்சோம், அண்ட் அந்த வீடியோடைய ஃபுல் காம்பஸே பார்த்தீங்கன்னா என்னென்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக நூறு நாளில் ஒரு லட்சம் சம்பாதிக்குது. அப்படி சம்பாதிச்சோமா இல்லையா அப்படிங்கிறத பற்றி நம்ம ஹண்ட்ரட் டேஸ் சேலஞ்ச் சேனலில் போட்டுக்கிறோம். மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Andre the Giant battle royal அப்படிங்கிறது ஒன்று நடக்கும். அது இயர்லி இயர்லி நடக்கும். அதே மாதிரி இந்த வருஷமும் நடக்க போகுது. காய்ஸ், ஒரு சின்ன ஒரு ரெஃபரன்ஸ் சொல்லிக்கிறேன். அந்த ஹண்ட்ரட் டே சேலஞ்ச் சேனலோடைய லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருக்குறேன், கமெண்ட் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த ஹண்ட்ரட் டே பேட்டில் ராயலை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா ஸ்மாக்டவுனில் நடத்த போகிறாங்க. அதாவது நெக்ஸ்ட் வீக் நடக்க போகிற ஸ்மாக்டவுனுக்கு. இந்த ஸ்மாக்டவுனில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிறைய சூப்பர் ஸ்டார் பங்கேற்க போகிறாங்க. பெரும்பாலான ரெஸ்லர்ஸுடைய ஒரு ஏக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த ரெசல்மேனியாவில் சண்டை போட முடியல அப்படிங்கிறதான். அப்படி ரெசல்மேனியாவில் சண்டை போட முடியாத எல்லா ரெஸ்லர்ஸையும், அதாவது டபிள்யூடபிள்யூல நூறு பேர் இருக்காங்கன்னா அதில் ஐம்பது பேர் சண்டை போட முடியல அப்படின்னா, ஐம்பது இல்லை எழுபத்தஞ்சு பேர் சண்டை போட முடியலன்னா எழுபத்தஞ்சு பேரையும் சேர்த்து அந்த பேட்டில் ராயலில் சண்டை போட வைப்பாங்க. ஸோ அப்போ எல்லாருமே ரெசல்மேனியாவில் பங்கேற்ற மாதிரியும் இருக்கும், அதில் ஒருத்தர் வெற்றி பெற்ற மாதிரியும் இருக்கும். ஸோ அப்படி தான் நடத்துகிறாங்க. எனக்கு அந்த ஹேண்ட்ரி த ஜெயண்ட் பேட்டில் ராயலே ரொம்ப பிடிச்சதுன்னா அந்த சிசரோ முத முதல்ல ஹேண்ட்ரி த பேட் பேட்டில் நடந்தது. ஏன்னா அதில் நிறைய பேர் இருந்தாங்க, கேனு, பிக் ஷோ அண்ட் ஷேமஸ் எக்கச்சக்க பேர் இருந்தாங்க. எல்லாரையுமே எலிமினேட் பண்ணி அந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா சிசாரோ வந்து வின் பண்ணியிருப்பார். அது ஒரு கோல்டன் மூமெண்ட். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வருஷமும் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்குறோம். பட் ஆனால் என்னென்னா டபிள்யூ வந்து கடந்த ஒரு நாலு வருஷமாக பார்த்தீங்கன்னா இந்த ஹேண்ட்ரி த ஜெயண்ட் பேட்டில் ராயலை ஸ்மாக்டவுன்லேயே வச்சு முடிக்கிறாங்க. இந்த வருஷமும் எக்கச்சக்க டபிள்யூ சூப்பர் ஸ்டார்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ரசல் மேட்ச் இல்லாமல் இருக்கிறாங்க. அவங்கள பங்கேற்கிற மாதிரி சிசாரோ எப்படி ஒரு மூவ்மெண்ட் பண்ணாரோ அப்படிப்பட்ட ஒரு மூவ்மெண்ட்டை கொடுக்கணும்னா கண்டிப்பாக டபிள்யூ பார்த்தீங்கன்னா எல்லாரையும் சேர்த்து ரசல்மியாவில் ஒரு பேட்டில் ராயல் மேட்ச் வச்சா நல்லாயிருக்கும். ஆனால் டபிள்யூ பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஸ்மாக்டவுனில் தான் புக் பண்ணி வச்சுக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், அந்த ஹேண்ட்ரி த ஜெயண்ட் பேட்டில் ராயலில் வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா தான் சிசாரோ பார்த்தீங்கன்னா பால் ஹேமன் கூட சேர்ந்து ஒரு அட்வொகேட்டெல்லாம் கிளைம் ஆனார். ஆனால் இந்த வருஷம் நடக்க போகிற ஹேண்ட்ரி த ஜெ பேட்டில் ராயல் வந்து ஸ்மாக்டவுனில் தான் நடக்கும் சொல்லிக்கிறாங்க. ரசல்மியா நடக்கும்போது அதில் வின் பண்ணவங்களுக்கு கிடைச்ச மவுசு வந்து அதுக்கப்புறமா ஸ்மாக்டவுனில் வெற்றி பெற்றவங்களுக்கு கிடைக்கல. அது நிதர்சனமான உண்மை. போன வருஷம் பிரான்சன் ரீடு, அதுக்கு முந்தின வருஷம் பாபி லெஸ்லர்லாம் வின்னா பண்ணார் அப்படின்னு சொன்னதை பிறகு தான் சில பேருக்கு ஓ இவங்கெல்லாம் வின் பண்ணாங்களோ அப்படிங்கிற ஞாபகம் வரும்.
அடுத்த செய்தி நம்ம ஃபைனல் பாஸ் தி ராக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். ராக்கு ரெஸில்மேனியா ஸ்டோரியில் பார்த்தீங்கன்னா ஜான்சனாக்கு இன்வால்வ்மெண்ட் பண்ணார். அந்த எலிமினேஷன் சேம்பரில் கோடி ரோட்ஸை பெல்ட்டால் அடித்தார். இது அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அதுக்கப்புறமா ராக்கை பற்றின எந்த அப்டேட்டும் கிடைக்கல. ராக் எங்கப்பா போனார், கோடி ரோட்ஸும் ஜான்சனாவும் மட்டும் தான் ஸ்டோரி லைன் போயிட்டுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போது நமக்கு ராக்கை பற்றி அப்டேட் என்ன கிடச்சிருக்குன்னா, ராக்கு பார்த்தீங்கன்னா ரெஸில்மேனியா ஸ்டோரி லைனுக்கு கொஞ்சம் ஹைப்பு வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் எலிமினேஷன் சேம்பருக்கு முன்னாடி ஒரு மூணு வாரமாக பார்த்தீங்கன்னா ஸ்மாக்டவுனுக்கு வர மாதிரி கால் ஷீட் கொடுத்துருந்தாராம். அதுக்கு எந்த விதமான கால் ஷீட்டும் கொடுக்காட்டாலும் ரசல்மேனியாவில் ராக் வருவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்களாம். இந்த வருடம் ரெஸில்மேனியா டிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் மந்தம் தான். எழுபத்தஞ்சாயிரம் எண்பத்தஞ்சாயிரம் அந்த அளவுக்கு டிக்கெட் விற்க வேண்டிய நிலையத்தில் இப்போ நாற்பத்தஞ்சாயிரம் டிக்கெட் தான் விற்றுருக்குது. ஸோ அப்போ நினச்சி பாருங்கள், அலஞ்சர் ஸ்டேடியம் ஒன்றும் அவ்வளோ பெரிய ஸ்டேடியம்லாம் இல்லைங்க. ஒரு லட்சம் பேர்லாம் உட்கார அளவுக்குலாம் பெரிய ஸ்டேடியம் இல்லை. மிஞ்சி போனால் ஒரு எழுபதாயிரம் பேர் உட்காரலாம். ஸோ அதுலேயே டபிள்யூ பார்த்தீங்கன்னா முக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் லாஸ் வேகஸ் பக்கமே வரமாட்டாங்க போல இருக்குது. பட் ஆனால் டிக்கெட்லாம் நிறைய ரேட் வச்சு தான் விற்றுருக்காங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ ரசல்மினியாவுக்கு வந்து ராக் வரப்போகிறாரு அப்படிங்கிற செய்தி கிடச்சிருக்குது. காய்ஸ், ரசல்மினியாவுக்கு கண்டிப்பாக ராக் வந்தாருன்னா ஜான்சன் சாம்பியன் ஆகிறதுக்கான சான்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது, வாய்ப்பு கம்மியாகவும் இருக்குது. அது ராக்கோடைய முடிவை பொறுத்து. அண்ட் காய்ஸ், இன்னொரு விஷயத்தை சொல்லி ஆகணும். இந்த வருடம் ராயல் ரம்பிள் நடந்ததில்லை, அதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எழுபதனாயிரம் கிட்ட ஆடியன்ஸ் வந்திருந்தாங்க. அண்ட் எழுபதாயிரம் ஆடியன்ஸ் அப்படிங்கிறது சாதாரணம் இல்லை, அது ஒரு பெரிய ரெக்கார்டு. ஆனால் ரசல்மினியாவுக்கு பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் வெறும் நாற்பதாயிரம் டிக்கெட் தான் ஒவ்வொரு நாளும் விற்றுருக்கு அப்படிங்கிறத கேட்கும்போது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஏன்னா ரெஸில்மேனியா அளவுக்கு கூட வ ராயல் ரம்பிள் அளவுக்கு கூட வரலையே, இன்னும் தொடலையே. அண்ட் ஜான்சனாவை பற்றின அடுத்த செய்தி, ஜான்சனா ரசிகர்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி சொல்லட்டா. ஜான்சனா வந்து ஸ்மாக்டவுனுக்கு வர போகிறாரு. ரசல்மினியாக்கு அப்புறமானு கேட்டிங்கன்னா இல்லை, ரசல்மினியாவுக்கு முன்னாடி, அதாவது நாளைக்கு ஸ்மாக்டவுன் நடக்க போகுது. நாளை கழிச்சா சரி சனிக்கிழமை ஸ்மாக்டவுன் நடக்க போகுது, அதுக்கு அடுத்த சனிக்கிழமை இன்னும் பத்து நாள் கழிச்சு நடக்க போகிற ஸ்மாக்டவுனுக்கு ஜான்சனா வர போகிறாரு. இது அஃபிஷியலி கன்ஃபார்ம் ஆயிருச்சு. ஜான்சனா பார்த்தீங்கன்னா ராயல் ரம்புக்கு அப்புறமா, ஏன் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு அப்புறமாவே பார்த்தீங்கன்னா ஜான்சனா முழுக்க முழுக்க மண்டே நைட்ரால மட்டும்தான் அப்பியரன்ஸ் கொடுத்துட்டு இருந்தார். ஸ்மாக்டவுன் சைடு பார்த்தீங்கன்னா தலை வச்சு படுக்கலை. ஆனால் ஸ்மாக்டவுன் சைடு இருக்கிற அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்ஸ் சாம்பியன்ஷிப்பாக தான் மோதுறாரு. ரசல்மினியாக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நிறைய விதமான ஸ்மாக்டவுன் எபிசோடில் அவர் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு நான் வாரேன்னு. பட் ஆனால் இப்போதைக்கு வந்து எந்த விதமான அப்டேட்டும் கொடுக்கல. இப்போ திடுக்கிடும் செய்தியுமா நமக்கு என்ன கிடச்சிருக்குன்னா, ஜான்சனா பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக் நடக்க போகிற ஸ்மாக்டவுனுக்கு வர போகிறாரு அப்படின்னு. அதாவது ரசல்மினியாவுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி நடக்க போகிற ஸ்மாக்டவுனுக்கு வந்து ஒரு முக்கியமான ஸ்பீச் கொடுக்க போகிறாராம். அது என்னவா இருக்கும் மறக்காமல் கெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த செய்தி நம்ம சோலோ சிகாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். அண்டாவாயன் என்று அன்புடன் வழைக்கப்படும் நம்ம கோ சோலோ சிகாவை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சக்கையாக புழிஞ்சாங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா ஒவ்வொரு பேப்பர்லேயும் அவருக்கு மேட்ச் இருக்கும். மெயின் ஒன்று விளையாடிருக்காரு நிறைய பேப்பரில். குறிப்பாக கோடி ரோட்ஸ் கூடலாம் அமர்க்கலமான ஸ்டோரி லைன், ரோமன் ரெயின்ஸ் கூட சொல்லிட்டு பங்கமாக இருந்தது. ஆனால் ரோமன் ரெயின்ஸ் கிட்ட ஊலா ஃபாலா மாலை தோத்ததுக்கு அப்புறமா ஊழ் உடைஞ்சிட்டு இவருக்கு. ஏன் கேட்டிங்கன்னா ஜாக்கா ஃபாட்டுவை தூக்கி இப்போ கொஞ்ச டபிள்யூபிள்யூ வந்து சோலோ சிகாவை கண்டுக்கலை. ஈவன் ஜா ரோமன் ரெயின்ஸ் சாம்பியனாக இருக்கும்போது ரெண்டு வருடமாக ரசல்மேனியாவில் பெரிய அப்பீரியன்ஸ் கொடுத்தாரு. அண்ட் ஹாலிவுட் ரெஸில்மேனியா, போன வருஷம் ரெஸில்மேனியா, பிலிப்பின் ரெஸில்மேனியா அண்ட் இந்த வருஷம் ரெஸில்மேனியா, இந்த மூணுத்துலேயுமே சோலோ சிகா வந்து ஒரு பெரிய பங்கு வகிச்சாலும் மூணு ரசல்மேனியாலையும் மேட்ச் கொடுக்கல. ஈவன் இந்த வருஷம் ரசல்மேனியாவில் ரோமன் ரெயின்ஸ்க்கும் சோலோ சிகாவுக்கும் தான் மேட்ச் இருக்கும் அப்படிங்கிற சொல்லப்படுது. பட் ஆனால் அதை ரா நெட்ஃப்ளிக்ஸ்லேயே வச்சு முடிச்சிட்டாங்க.
இப்போ சோலோ சிகாவுக்கு ரெசல்மேனியாவில் மேட்ச் இல்லை கைஸ். ஸோ சோலோ சிகாவுக்கு வேறு வழியே இல்லை, இந்த ஆண்ட்ரி த தென் பேட்டல் ராயலில் பங்கேற்க வேண்டியதான் போல இருக்குது. அதுலையாச்சும் அவர் வின் பண்ணுவாரா அப்படிங்கிறது தெரில. பட் ஆனால் சோலோ சிகாவுடைய மதிப்பு அப்படிங்கிறது ரொம்ப தள்ளி போயிருச்சு. டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஜாக் ஆஃப் ஆர்ட்டுக்கு கொடுக்க வேண்டிய அந்த மதிப்பை இவருக்கு கொடுக்கல. ஜாக் ஆஃப் ஆர்ட்டுக்கும் சோலோ சிகாவுக்கும் ரெசல்மேனியா நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டது. பட் ஆனால் ஜாக் ஆஃப் ஆர்ட்டு பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஷிப்புக்காக, அதாவது டபிள்யூபிள்யூக்கு வந்து ஒரு வருஷம் கூட ஆகலை, ஃபஸ்ட்டு ரெசல்மேனியாலே பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஷிப்புக்காக மோதுற வாய்ப்பு ஜாக் ஆஃப் ஆர்ட்டுக்கு கிடச்சிருக்குது. ஆனால் டபிள்யூபிள்யூக்கு வந்து கிட்டத்தட்ட மெயின் ராஸ்டருக்கு வந்தே பார்த்தீங்கன்னா இவர் மூணு வருஷம் ஆயிடுச்சு. ரசல்மேனியாவில் ஒரு அப்பீரன்ஸ் கூட கொடுக்க முடியலை. ஆனால் எல்லா விதமான வேர்ல்டு சாம்பியன்ஷிப்லேருந்து எல்லா மேட்சும் விளையாடிருக்காரு. ஆனால் ரெசல்மேனியா டைமில் மட்டும் சோலோ சிகாவாவா அண்டாவாயன்னா ஆ ஜருகண்டி ஜருகண்டின்னு சொல்லிட்டு கலத்து விடுறாங்க. பார்க்க தான் பரிதாபமாக இருக்குது. இன்றைக்கி நடந்து முடிஞ்ச ஏடபிள்யூ டைனமில் பார்த்தீங்கன்னா கடைசியாக கிறிஸ் ஜெரிக்கோ வந்து நான் போயிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. இதுக்கப்புறமா கிறிஸ் ஜெரிக்கோ பார்த்தீங்கன்னா ஏடபிள்யூ இருக்க போகிறதில்ல. ஆல்ரெடி சில நாட்களுக்கு முன்னாடி சொல்லியிருந்தோம், கிரியேட்டிவ் டீமுக்கும் கிறிஸ் ஜெரிக்கோக்கும் கான்ட்ராக்ட் பிரச்சனை அண்ட் டபிள்யூ மாதிரி அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை ஏற்பட்டுட்டு கிறிஸ் ஜெரிக்கோ வந்து ஏடபிள்யூ விட்டு வெளியே போக போகிறாருன்னு. ஸோ அதுதான் நடந்திருக்குது. கிறிஸ் ஜெரிக்கோ பார்த்தீங்கன்னா ஏடபிள்யூ விட்டு வெளியே போயிட்டாரு. இவ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஹெச் மாமா வந்து எப்படியாவது கொக்கி வலையை போட்டு கிறிஸ் ஜெரிக்கோ எடுக்கலாம் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. ஆக்சுவலி ஏடபிள்யூ இருக்கிற பெரிய பெரிய தலைகள் ஒவ்வொன்றா பார்த்தீங்கன்னா உருண்டெடுத்து டபிள்யூ பக்கம் வந்துட்டு இருக்குது. கூடிய சீக்கிரம் ஜான் மாக்ஸ்னு எதிர்பார்க்கலாம் போல இருக்குது. கிறிஸ் ஜெரிக்கோ டபிள்யூ தான் கண்டிப்பாக வருவார்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவர் என்ஜேபிடபிள்யூவில் ரொம்ப ஃபேமஸான ஆள். என்ஜேபிடபிள்யூவில் கிட்டத்தட்ட நம்ம டபிள்யூ ரோமன் ரெயின்ஸ் மாதிரி. ஸோ என்ஜேபிடபிள்யூ இருக்கிற பல ஆடியன்ஸ் வந்து கிறிஸ் ஜெரிக்கோ நேசிப்பாங்க அண்ட் எதிர்பார்க்குறாங்க. மேபி அவர் என்ஜேபிடபிள்யூ போகலாம், அல்லது ஆர்ஓஹெச் இருக்குது, டிஎன்ஏ இருக்குது, நிறைய ரெஸ்லிங் கம்பெனி இருக்குது. ஆர்ஓஹெச்சில் தான் இதுக்கு முன்னாடி வேர்ல்டு சாம்பியன்லாம் இருந்தார். ஸோ அந்த ரெஸ்லிங் கம்பெனி கூட போகலாம். ஸோ இப்போ ஆனால் அவர் ஏஇடபிள்யூ விட்டு போயிட்டார். இதுதான் இருக்கிறதுலே ஒரு ஷாக்கிங்கான விஷயம். கிறிஸ் ஜெரிக்கோ மீண்டும் டபிள்யூ வந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கன்வர்ஸாக கவனிக்கோங்க. என்னை பொறுத்த வரைக்கும் வராண்டா கிறிஸ் ஜெரிக்கோ. ஏன்னா இதுக்கு முன்னாடி கூட உங்களை சும்மா தான் வச்சுருந்தாங்க. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு நைன்டீன் கிட்ஸோடைய ரெஸ்லர். ஸோ கிட்டத்தட்ட இவரெல்லாம் எப்படிப்பட்டவர்னா அண்டர்டேக்கர் ஏஜிலோடு அண்டர்டேக்கர் காலத்தில் சண்டை போட்டவர். இவர் ஃபிசிக்கலி நல்லா தான் இருக்கார், ஃபுல் டைமாக சண்டை போடுறாரு, ஓகே. பட் இருந்தாலும் டபிள்யூ பக்கம் வந்தால் கண்டிப்பாக டபிள்யூ பார்த்தீங்கன்னா இவர் பலியாடாக தான் யூஸ் பண்ணுவாங்க. இதுக்கு பேசாமல் ஒரு ஆர்ஓஹெச் என்ஜேபிடபிள்யூ போனால் அங்கே ஹெவி வெயிட் சாம்பியன் ஆகி மாசாக இருக்கலாம். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. கிறிஸ் ஜெரிக்கோ ஒருவேளை டபிள்யூபிள்யூக்கு வந்தாருன்னா அந்த ஹேர் ஸ்டைலெல்லாம் மாற்றி பழையபடி பார்த்தீங்கன்னா அந்த லைட் எரியிற சொக்காவை போட்டுட்டு ஸ்பைக்கை போட்டுட்டு வந்தால் நல்லாயிருக்கும். எனக்கு அது உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா அந்த ஹேர் ஸ்டைல் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஈவன் அதை பார்க்கறதுக்கு ரொம்ப யங்காக இருப்பார். இப்போ முடியெல்லாம் வளர்த்து பார்த்தீங்கன்னா அப்படியே பொம்பளை பிள்ளை மாதிரி இருந்தாலும் எனக்கு என்னமோ அந்த பழைய கிறிஸ் ஜெரிக்கோ ஹேர் ஸ்டைல் தாங்க ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த லைட் எரியிற சொக்காவை போட்டுட்டு Y two J three two one அந்த மியூசிக்கில் வரும்போது அடா மாசாக இருந்ததுங்க. ஆனால் இப்போ பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது, நல்லா தானே இருக்குது அப்படின்னு தான் சொல்ல தோணுது. அண்ட் காய்ஸ் மறந்துடாதீங்க, ரசல்மேனியாக்கு இன்னும் வெறும் பத்தே நாள் தான் இருக்குது. ஸோ அடுத்தடுத்த அப்டேட் ரெஸ்லிங் கிங்கில் வரும், நல்லா மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் தொடர்ந்து வீடியோ பக்கத்து ரெஸ்லிங் கிங்குக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.